நீ ஆளை வெட்ட தாண்டா அருவா தூக்குவ. நான் மாங்காய் வெட்டுறதுக்கும் மரத்தை வெட்டுறதுக்கும் தேங்காய் வெட்டுறதுக்கும் தென்னை வெட்டுறதுக்கும் விறகு வெட்டுறதுக்கும் வெங்காயம் வெட்டுறதுக்கும் இளநீ வெட்டுறதுக்கும் நொங்கு வெட்டுறதுக்கும் வாழை வெட்டுறதுக்கும் பாலை வெட்டுறதுக்கும் ஆடு வெட்டுறதுக்கும் கோழி வெட்டுறதுக்கும் அருவா தூக்குன கைடாது. நான் வெறுங்கையோட அலைஞ்சதை விட அருவாளும் கையுமா அலைஞ்ச தாண்டா அதிகம்.
அருவா கையோட அலைஞ்சதான் அதிகமா. ஓகேவா? உங்க தலைவன் அருவா கையோட தான் அலைவாரு. அதுக்கேத்தான் சொல்லுங்க. Okay, action, camera.
நீ ஆளை வெட்டுறது மட்டும் தான் அருவாளை தூக்குவ. நான் ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறதுக்கு, தேங்காய் வெட்டுறதுக்கு, வெங்காயம் வெட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே அருவா தூக்குற கைடா.
ஏன்னா கேட்டரிங் வேலைக்கு போவாரு. அடுத்து ஃபைல்டு வேற.
நீ ஆளை வெட்டுறதுக்கு மட்டும் தான்டா அருவாளை தூக்குவ. நான் விறகு வெட்டுறதுக்கு, கோழி வெட்டு.
வெறும் வெட்டுறதுக்கு தான் தூக்குவான். ஏன்னா எங்க வீட்டுல கேஸ் கிடையாது, வெறும் அடுப்பு தான். அடுத்து பாப்பா சும்மா ட்ரை பண்ணுப்பா. கரெக்டா இருந்தா புரோட்டா, இல்லைன்னா சால்னா. சொல்லு.
என் ஆளை வெட்டுறதுக்கு தான்டா நான்.
என் ஆளை வெட்டாண்டா நான் அருவா எடுப்பேன். ஏன் தெரியுமா? என் ஆளு எனக்கு துரோகம் பண்றான். நான் என் ஆளை வெட்ட அருவா எடுப்பேன். ஸ்மார்ட்டா இருக்காரு அவர். சிரிப்புலயே ஒரு கலை தருது.
நீ ஆளை வெட்டுறதுக்கு தாண்டா அருவா தூக்குவ. நான் பாலை வெட்டுறதுக்கும் தேங்காய் வெட்டுறதுக்கும் தென்னை மரம் வெட்டுறதுக்கும் கோழி வெட்டுறதுக்கும் ஆடு வெட்டுறதுக்கும்.
எந்த பாலையா சொல்ற நீனு?
நீ ஆளை வெட்டுறதுக்கு தாண்டா அருவா தூக்குவ. நான் தேங்காய் வெட்டுறதுக்கும் பனை மரம் வெட்டுறதுக்கும்.
பனை மரம் வெட்டுவார். ஏன்னா மரம் வெட்டுற வியாபாரி இவரு.
இந்த தும்பல், இரும்பல், விக்கல், கொட்டாயி, நல்லது கெட்டது, பசி, தூக்கம், பொறப்பு இறப்பு, பணம், பட்டம், பதவி, இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும். வந்தாலும் ஏன் கேட்க முடியாது, போனாலும் தடுக்க முடியாது.
கொட்டாயி, இருமல், தும்மல், பேதி.
இதெல்லாம் எனக்கு இருக்கு. ஒரு பேராசிட்டமால் மாத்திரை கொடுத்தீங்கன்னா நான் போட்டு தூங்கிடுவேன்.
ஏமா நம்மளுக்கு விக்கல், தும்பல், இரும்பல், பணம், பசி, இயற்கை, பிறப்பு, இறப்பு எல்லாமே யாரும் கேட்டோம் வர முடியாது.
வர முடியாது.
எப்படி போனாலும் போக முடியாது.
போக முடியாது. ஏதாவது வந்துடுச்சுன்னா செத்து போயிடலாம் நீங்க.
இருமல், தும்மல், பசி, கொட்டாய்.
எல்லாத்துக்குமே நீலகிரி தைலம் அண்ணன்கிட்ட இருக்கு. வேணா வாங்கி போட்டுங்க.
இந்த நீலகிரி தைலம்.
எல்லாம் இசுக்கு.
ஏண்டா இசுக்கு, எங்க அண்ணனுங்க இல்லன்னு பொட்டச்சு தானே.
லவ் பண்ணலான்னு வந்தியா? நான் ஆல்ரெடி கமிட்டடு தெரியுமா?
எதை பத்தி சொல்லணும்? அதை பத்தி சொல்லணும்.
எதை பார்த்தா சொல்லு.
பார்த்தா நீங்க வந்து தெரியுங்க.
அப்பதான் நீ ஃபேமஸ் ஆவ. ஓகே, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
சொல்லிட்டா?
சொல்லு.
ஏண்டா இசுக்கு,
கொசு கடிச்சா நசுக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
டேய் பொறம்போக்கு.
யாருமா? நானா? என்ன என் பொறம்போக்கு பேசிட்டு இருக்கும்போதா?